ஐயா மோடி மூணாவது முறையா நாட்டை ஆள போறாரு. ஆனா ஐயா முகத்துல அந்த தேஜஸே இல்லையே. ஏதோ திருட்டு கேஸ் வாங்கின மாதிரியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஐயா இது வரைக்கும் ஐயா மோடியோட முகத்தை நல்லா ஊட்டமா பார்த்துருக்கேன். ஏன் சில நேரத்தில் கோவப்பட்டு நல்லா காட்டமாக கூட பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளவு வாட்டமாக பார்த்ததே இல்லையே. ஐயா மோடி மூஞ்சில ஈ ஆடலையே. ஈய விடுங்க, எதுவுமே ஆடலை மூஞ்சியில. எதுவுமே ஆடலைன்னா இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி அந்த மாதிரி எந்த விதமான அறிகுறியுமே ஐயா மூஞ்சியில தென்படலையே. உணர்ச்சியே இல்லாத ஒரு முகத்தை ஐயா மோடியோட முகத்தை நான் இன்னைக்கு தாயா பார்க்குறேன். வர்றப்ப ஒரு அம்மாம் சோப்பை வாங்கி போட்டு குளிப்பாட்டி அனுப்பிச்சிருக்க வேண்டாமா? ஒரு புத்துணர்ச்சி ஐயா வந்திருப்பார்ல, ஜாலியாக வருவார்னு பார்த்தா ஏதோ பேய் பங்கால நைட்டு படுத்து தூங்குறான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டா மகத்து வச்சு முகத்தில் ஒரு மரண பீதி தெரியுமே, அந்த பீதியை முழுசா ஐயா மோடி மூஞ்சியில பார்த்துட்டோம்ப்பா. இருக்கணும்ல. ஏன்னா இந்தியா கூட்டணி செஞ்ச சம்பவம் அப்படி. இனிமே இப்படித்தான் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. இல்லை, எனக்கு முதலாளே எப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷம் இவங்க கூட குடும்பம் நடத்துறப்ப ஐயாவோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்க. முதல் நாளே மொத்தமாக கூடி கூட்டணியெல்லாம் சேர்த்து வச்சு கும்மி அடிச்சிருக்காங்களாம். பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி. ஐயா அங்கே பட்ட பாட நீங்களே ஒரு தடவை பாருங்க. இந்த புள்ள இனிமே இனி என்ன பாடுபட போகுதோ. இன்னைக்கு ஜூன் இருபத்தி நாலு பதினெட்டாவது கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருச்சு. பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட எங்க ஐயா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாருப்பா. ஆனால் இப்போ ஏன் பீதியிலேயே இருக்கிறாருன்னு தான் தெரியல. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் விளங்குச்சு. இதனால் வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போனப்போ அவங்க எல்லாம் எங்கேயோ இருப்பாங்க, என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு நமக்கு என்ன. ஆனால் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஆப்போசிட்டில் உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாதிரி கேள்வி கேட்டால் நான் அப்புறமா சொல்கிற டைம் இல்லைன்னு சொல்லி எந்திரிச்சு போக முடியாதுல்ல. அவர் மனசுக்குள்ளேயே ஓடும்ல, இன்னைக்கு என்னென்ன கேள்வி கேட்க போகிறாங்களோ, ஐயையோ இவன் வேற நம்மளை குறுகுறுன்னு பார்க்குறேன், எதையாச்சும் கேள்வியை எடுத்து வச்சிருப்பானோ, நமக்கு வேற பதில் சொல்ல வராது, வராதுன்றதை விட தெரியாது. அந்த மைண்டெல்லாம் ஐயாவுக்குள்ளே ஓடுமா ஓடாதா? இதில் மொதல் நாள் அவங்க சரியான ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு போகிறப்ப எல்லாம் rahul gandhi மட்டும்தான் அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை எடுத்துகிட்டு போயிருந்தார். அவர் மட்டும்தான் போகிற இடத்துக்கெல்லாம் கையில் வச்சிருந்தார். சரி பிரச்சாரத்துக்கு தானப்பா எடுத்துகிட்டு போகிறாப்புல மனுஷன், அவர் பாராளுமன்றத்துக்கெல்லாம் அதை கொண்டு வர மாட்டார், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய தைரியம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவர் எம்பியா பதவி ஏற்கும் போது தூக்கி இப்படி காமிச்சிருக்காங்க. ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? ஏதோ மாற்றி அமைப்போன்னு சொன்னியோ அதை நாங்கள் ஒட்டு மொத்தமாக ஆளுக்கு ஒரு காப்பி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஞாபகம் இருக்கிறதா? இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு காமிச்சு காமி அவங்க வேற எதுவுமே பேசல, ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கேன், அத்தை மட்டும் தூக்கி காமிச்சிருக்காங்க. உங்களால் என்ன பண்ணாலும் இதை ஒன்றும் செய்ய முடியாது, பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க முதல் நாள். ஏன்னா அவங்க ஏற்கனவே இந்த ஒருவேளை மெஜாரிட்டியாக வந்திருந்தா நாங்கள் இதையெல்லாம் மாற்றி அமைப்போம், இதுதான் அவங்க சொன்னது. ஆனால் பாருங்கள், இந்தியாவுக்கும் பிடிக்கல, இந்தியாவுக்கே பிடிக்கல. அது அவங்க மெஜாரிட்டியாக வர்றது அது ஒரு வழியாக முடிஞ்சு எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியாக இப்போ ஆள் ஆளுக்கு ஏற்றிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ இருபத்தி நாலாம் தேதி சபாநாயகர், தற்காலிக சபாநாயகரை போடணும். அந்த சபாநாயகரை போடுறதுக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பாராளுமன்றத்தில் அதிகபட்சமாக யார் இது வரைக்கும் வந்து அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வந்திருக்காங்களோ அதாவது சீனியர், அவங்கள வந்து தற்காலிகமாக, ஏன்னா அவர் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்படியே அங்கே இருக்க போகிறது இல்லை. பட் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வேக்கம் பிளேஸ், வெற்றிடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அப்படி வச்சு அதை ஓட்ட முடியாது. அதனால் அதை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு, ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகருக்கான தேர்தல் வந்துடும். அதை முடிவு பண்ணி அதை எலெக்ஷனை போட்டு அன்னைக்கு ரிசல்ட்டை போட்டு இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்தே சபாநாயகர் அவங்க ஏ இருபத்தி ஆறாம் தேதி சாயங்காலமே சபாநாயகரை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு கூட அவங்க இந்த ஆரம்பத்திலேயே அவங்க அதை மதிக்கலை. சொல்லுவாங்க பற்றியெல்லாம், நாங்கள் வந்தால் கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவோம்னு யாருப்பா சொன்னது? நீங்கள் சொல்லலை, செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்பயுமே அதைத்தான் செய்கிறீங்க. நாடாளுமன்றத்தோட அரசியலமைப்பை நீங்கள் மதிக்கலையே, நாட்டோட அரசியலமைப்பை நீங்கள் எப்படி மதிப்பீங்க? அவங்க கேட்குறாங்க சார், நாங்கள் கேட்கல, அவங்க கேட்குறாங்க. ஏன்னா எட்டு முறை எம்பி ஆகிருக்கு அந்த கொடிக்குன்னில் சுரேஷ், அவர் தான் வந்து அங்கே போய் உட்காரணும். தற்காலிக சபாநாயகர் அவர் தான் இருந்திருக்கணும், அவர் தான் இருக்கணும், இதுதான் லா. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, தேடி பிடிச்சி அவங்க ஆளில் ஒரு ஆள், அந்த மக்தாப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆள், அவரை கொண்டாந்து உள்ளே போட்டு இவர் தான் பிரசிடெண்ட்டு அப்படி, அதான் பிரசிடென்ட் சபாநாயகர். சபாநாயகர்னு போட்டாலும் உதவி தற்காலிக சபாநாயகர் எப்படி இந்த அஞ்சு வருஷமாக காலியாக வச்சுருந்தாங்கல்ல, அந்த அதே பதவி தான். அதுக்கு சில பேரை இங்கேருந்து அப் அதுக்கு வந்து கொடிக்குன்னில் சுரேஷையும் நம்ம இதுலேருந்து டிஆர் பாலாவையும் இன்னும் சில பேரையும் வந்து எடுத்திருக்காங்க. அவரும் பாவம் அந்த தற்காலிக சபாநாயகர் இருக்கார்ல, அவரும் உட்காந்து அட்டண்டன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கார். வாங்க வாங்க வாங்க. இவங்க இந்த பக்கம் காலேஜில் உட்காந்துருக்க மாதிரி வர முடியாது. நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணுவ, அதுக்கு மண்டையை ஆட்டிக்கிட்டே இருப்போன்னு நினச்சியா? இந்த முறை அப்படி நடக்காது. நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் ஒருவேளை வெளியில இருந்துச்சு போனாலும் உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இது மெஜாரிட்டி அரசு கிடையாது, மைனாரிட்டி அரசு. அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி வர முடியாது.
அவங்க சொல்லிட்டாங்க முடியாது. முதல் நாள் இவங்க எல்லாரும் என்ன நினச்சாங்க, சரி நம்மெல்லாம் ஏதாச்சும் சொன்னோம்னா அவங்க கேட்டுப்பாங்க, முதல்ல அப்படி இப்படி அடம்பிடிப்பாங்க, லைட்டாக ஏதாச்சும் கொஞ்சம் போனோம்னா அதுக்கப்புறம் நம்ம வழிக்கு அவங்கள கொண்டு வந்துடலாம். இதுதான் அவங்களோட மைண்ட் செட்டாக இருந்தது. ஐயாவையும் அந்த மைண்ட் செட்டை வச்சு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. கவலைப்படாதீங்க, உங்களை எதிர்த்து யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க, உங்களை வெறுப்பேற்றுற மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் மூஞ்சியை மட்டும் நீங்கள் வரப்போ வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரூமுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் உங்கள் மனசில் உள்ளதை கொட்டிக்கலாம், ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளே நீங்கள் எந்த காரணத்தை முதற்கொண்டும் அந்த ஐம்பத்தி நாலு இஞ்சியை நீங்கள் சுருக்கிறவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஐயா உட்காந்து அவர் பேச ஆரம்பித்ததும் போதும் இங்கே தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு நல்லா இதையும் செஞ்சு பாரு, முத நாளேவே இந்த அட்ராசிட்டி நீ பண்ணுவ, நாங்களும் முத நாள்லேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோம், எப்படி நீ ஒழுங்காக அதாவது இந்த லட்சணத்தில் பாசிட்டிவாக இதை வந்து எதிர்கட்சிகள் அந்த இந்தியா பிளாக் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் பாசிட்டிவாக கொண்டு போங்க சார். நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அவங்க காந்தி சிலையை ஏன் ஏற்றுங்கன்னு கேட்குறாங்க. பாராளுமன்றத்தில் தேச தந்தைன்னு மட்டும் சொல்கிறீங்கல்ல, ஆவுனா ஏதாச்சும் ஒன்று அவரை பற்றி பேசுகிறீங்கல்ல, ஆனால் இது வரைக்கும் அவரை பற்றி பேசுனதில்லை. ஏன் அந்த இடத்துல கோட்சே சிலை எதுவும் வைக்க போறீங்களா? இல்லைப்பா தெரியல, உங்களுக்கு பிடிச்சவங்க ஏதாச்சும் நிர்பந்தங்கள் ஏதாச்சும் இருந்ததா அவருக்கு ஏன் அவரை கொண்டாந்து வைக்கக்கூடாதா? அவரும் தான் எங்கள் நாட்டுக்காக இந்திய நாட்டுக்காக தான் அவரும் போராடினார், காந்தி மட்டுமா போராடினார் அப்படின்னு ஏதாச்சும் பண்ண போறீங்களா என்ன? அதை ஏன் தூக்கு அது அதை தூக்குறதுக்கு ஒரு காரணம் வேணுமா வேணாமா? அது தூ அதை ஆக்கிர காந்தி அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தாரா? அதனால அதை அவரை வந்து தெரிலப்ப இதெல்லாம் இங்கே உள்ளவங்க கேட்குறாங்க. அந்த இடத்த அவரை சிலையை அங்கேருந்து எடுக்க வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு பதிலாக வேற யார் வைக்க போகிற? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அப்படின்னு சொல்லி இல்லைப்பா சொல்ல முடியாது. செஞ்சாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்னென்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, இந்த அஞ்சு வருஷத்தில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, நாங்கள் ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இனிமேல் தான் நாங்கள் அதை ஒரிஜினல் அந்த எதிர்கட்சினா என்னென்னு இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையிலே இந்த பத்து வருஷமாக எதிர்கட்சினா என்னன்னே தெரியாமல் அவங்க இருந்துட்டாங்க சார். அவங்க அதுக்கு அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டாங்க, ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரியே இருந்துட்டாங்க. இனிமேல் தான் புரியும் ஜனநாயகம்னா என்ன, டெமோக்ராட்டிக்னா என்ன, அரசியல் அமைப்பு சட்டத்தில் சட்டப்படி என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ண முடியாது. ஆக்சுவலி பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் அவங்க போர்ஷனுக்குள்ளேயே போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பூரா அவங்க படித்தது பூரா அவுட் ஆஃப் சிலபஸ், ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும். இப்போ அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் நாங்கள் என்னப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க கேட்கல. இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலை? ஒன்றும் இல்லை. தேர்தல் ஆணையம் பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். அந்த தேர்தல் ஆணையத்தை அந்த உள்ளே இருக்க அந்த செலெக்ஷன் கமிட்டியில் இருக்க வேண்டிய ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை தூக்கிட்டு உங்களால் போட்டியில் அரசியலமைப்பு சட்டப்படியாக பண்ணீங்க.
யோசிங்க. இன்னும் ஏகப்பட்டது இந்த இது சொல்லுவாங்க, இந்த நீட்டை சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி சொல்லுவாங்க, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்து கொண்டாந்து போடுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்கட்சின்னு ஒன்று, அந்த அரசியலமைப்பு வந்து நீங்கள் அவங்க எதிர்கட்சியால் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. ஏன்னா மொத்த அதிகாரத்தையும் அவங்க கையில் கொடுத்துருந்தாங்க. அதனால அவங்க ஆடக்கூடாத அளவுக்கு ஆடிட்டாங்க. அதான் உண்மை. என்னென்னலாம் வந்து நடக்காது அப்படின்னு நினச்சாங்க, இனிமேல் எல்லாமே நாம தான் அப்படின்னு அவங்க நினச்சி நிம்மதியாக இருந்த காலம் போய் இனிமேல் நம்ம நினச்சது நடக்காது. ஒவ்வொன்றுத்துக்கும் இவங்ககிட்ட நாம் போராட வேண்டியது இருக்கும். இத்தனை நாள் பத்து நாள் வரையும் அவங்க போராடினாங்க இல்லை பத்து வருஷமாக, இனிமேல் அவங்கக்கிட்ட அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம போராட வேண்டியது கிடக்கும். ஏன்னா எல்லாரும் என்ன நினச்சாங்க, மேலே ஏறினப்ப சரி மொதல் ஒரு அஞ்சாறு நாள் ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுவாங்க, ஹனிமூன் பீரியடு, உனக்கு பத்து வருஷமும் ஹனிமூன் பீரியடு தான், இனிமேல் உங்களுக்கு சனிமூன் பீரியடுன்னு எதிர்கட்சி ஒன்றா சேர்ந்து எல்லாத்துக்கும் முடிவு பண்ணி ஒட்டு மொத்தமாக கொடுத்துருக்காங்க முதல் நாள்லேருந்து. இப்போ சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் எதிர்கட்சியாக இருந்தால் ஏன் வெளிநடப்பு பண்ணால் ஒன்றும் ஆகாதா, இவங்கெல்லாம் பண்ணி வெளிநடப்பு பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் அதைத்தான் பண்ணியிருப்பீங்க. இப்படி பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் தான் பத்து வருஷமாக ஆடி இருந்தேன். இந்த புள்ள இல்லாத வீட்டில் கிழமை துள்ளி விளாண்டாமாங்க இல்லை, அதே கதை தான் இங்கேயும். இதெல்லாம் செய்யாமல் செய்ய முடியாமல் ஆப்போசிட்டில் இத்தனை நாள் வரை இருந்திருந்தாங்க. இப்போ தான் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஈக்குவலண்ட்டான பவர் நாடாளுமன்றத்தில் ஒரு தராசில் போட்டால் ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கணும்ல. இது இப்போ கொஞ்சம் தான் கூடியிருக்கு. இதுக்கு முன்னாடி அது வந்து கீழே தர சொல்லிட்டுச்சு, வெயிட்டு அவ்வளோ வெயிட்டாக இருந்தாங்க. இப்போ மேலே ஏறி அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. எந்த நேரம் வேணாலும் இந்த இடத்துல இருந்து அந்த இடம் இடம் மாறலாம், சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஜிஎஸ்டியில் ஆரம்பித்து, சிஏஜி ஃபைல்ஸில் ஆரம்பித்து, நீட்டில் ஆரம்பித்து, இந்த மாதிரி அத்தனை விஷயத்துக்கும் எதுக்குமே யாரையுமே கேட்காம இஷ்டத்துக்கு தாம் போன போக்குக்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இனிமேல் தாம் போன போக்குக்கெல்லாம் இழுத்துட்டு போக முடியாது. அவங்க அப்படியே கழுத்தை பிடிச்சி வேற பக்கமாக எடுத்துகிட்டு போவாங்க. எங்கே போகிற, இங்கே வா. ஒரு முழுசான ஒரு நல்ல ஆட்சியையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், நல்ல எதிர்கட்சியையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். உண்மையில இப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் நாட்டை கொஞ்சம் நல்லா கொண்டு போகிறதுக்கு வழிவகை பண்ணும். இல்லைன்னு வைங்கள, ஒன் சைடாக இழுத்துட்டு போகிறதுக்கு போகிறது நல்லதாக கெட்டதா, முன்னாடி போகிறவன் சொகுசாக போயிடுவான், பின்னாடி வர்றவன் எப்படி விழுந்து அடிச்சுட்டு ஓடி வர்றான்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ கண்டதுக்கு இப்போ எல்லாருமே நல்லா தெரிஞ்சாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க பண்ணுற எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ல மாட்டாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லது பண்ணால் எந்த பக்கம் இருந்தாலும் அவங்க ஆதரிப்பாங்க மக்கள். ஆனால் அதை மக்கள் ஆதரிக்கிற மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்களா? பண்ணாததுனால தானே உங்களை எத்தனை நாள் வரைக்கும் நல்லா ஜகஜாண்டிக்காக இருந்தவங்கள இப்படி கொண்டாந்து சுருக்கி கொண்டாந்து உள்ளே வச்சுருக்காங்க. இஷ்டத்துக்கு ஆனவங்களை கை கால் வீசி நல்லா கை காலை விரித்து நல்லா படுத்து கிடந்தவங்கள இப்போ அடக்கி ஒடுக்கி கொஞ்சம் குறுக்கி உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கு தான் உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் இன்னமும் கூட உங்களால் அதை திருந்த முடியல, உங்களால் திருத்திக்க முடியலன்னா பரவாயில்ல, இப்படியே இருங்க, அடுத்த எலெக்ஷனில் இன்னும் கொஞ்சம் காமிப்பாங்க. பட் Let's have the five years of experience. இந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் கண்டிப்பாக அவங்கள அடித்து நல்லா திருத்தி ஒரு வழிக்கு இந்தியா கொண்டு வந்திருந்தான்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன பண்ணுறேன். பட் ஆரம்பமே ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. இருந்தாலும் முதல் நாள் கொஞ்ச நாள் கொஞ்சம் விட்டு பிடிங்க. ஏன்னா அவர் மாட்டுக்கு கோச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டா யார்கிட்ட போய் கேள்வி கேட்குறது? கொஞ்சம் பார்த்து பக்கமாக அஞ்சு வருஷம் ஐயா இங்கே தான் இருப்பார், இருக்கணும், வேறு வழி கிடையாது. உங்கள் கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் மெதுவாக, நிதானமாக, உங்களுக்கு டயர்டாகாமல் ஐயாவும் டயர்டாகாமல் அப்பப்போ கொஞ்சம் பூஸ்ட்டு கொடுத்து பூஸ்ட்டு கொடுத்து ஐயாவை உங்கள் இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்யுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.